தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. என்னென்ன காரணங்களுக்காகவோ கணவனை மனைவி கொலை பண்றதும் மனைவியை கணவன் கொலை பண்றதும் நாம் இது வரைக்கும் பார்த்துருப்போம். ஆனால் தெலங்கானாவில் ஒன்று நடந்திருக்குங்க, நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட கொடூரத்தை ஒரு மனைவி அடைச்சிருக்கா. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தெலங்கானோட கரீம்நகர் இருக்குல்ல, ஆக்சுவலாக ஒரு சில மாநிலங்கள் சார்ந்து அங்கே இருக்க ஒரு சில நகரங்கள் மட்டும் தான் மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமாக இருக்கும். அந்த வகையில் கரீம்நகர் சொல்லலாம் முக்கியமான ஒரு பகுதி. இந்த பகுதியை சேர்ந்த ஒரு கார் டிரைவர், அவர் பேர் கார்த்தி சுரேஷுங்க. முப்பத்தி ஆறு வயசு அவருக்கு. இவருக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் கார்த்தி மௌனிகான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கூட கல்யாணம் ஆயிருக்கு. இவங்களுக்கு இருபத்தி ஒன்பது வயசு. இந்த தம்பதிக்கு ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. இந்த குழந்தைங்க வாழ்க்கை இதுக்கப்புறம் என்ன ஆகும்னு நினைக்கும் போது நமக்கே ஒரு மாதிரி பாவமா இருக்கு. என்னன்னா, சமீபத்துல சுரேஷ் உயிரிழந்துட்டாரு அவர் வீட்லயே. இந்த உறவினர்கள்லாம் வருவாங்களே, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கறதுக்கு. அப்ப மௌனிகா கிட்ட கேட்டிருக்காங்க. கேட்டப்ப மௌனிகா சொன்ன பதில் என்ன தெரியுமா? இல்லைங்க, இது போல அவருக்கு உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்ததுனால தாம்பத்தியத்துல சரியா ஈடுபட முடியல. அதனால அவர் சில டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டாரு. இந்த வயகரான்னு சொல்லுவாங்களா, அது போல மருந்துலாம் எடுத்துக்கிட்டாரு. அதெல்லாம் போட்டு நாங்கள் அப்படி இப்படி இருக்கும்போது சடனாக அவர் திடீர்னு நெஞ்சில் கையை வச்சாரு. அதுக்கப்புறம் அப்படியே சரிஞ்சாரு. அதுக்கப்புறம் அன்கான்ஷியஸாக போயிட்டாரு. செத்தே போகிற மாதிரி தோணவே நான் உங்களுக்கு சொன்னேன். அப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணலான்னு வந்தீங்க எல்லாருமே. கடைசியில் பார்த்தா இது போல் ஆயிடுச்சு, இறந்தே போட்டதா டாக்டர் சொல்லிட்டாங்கன்னு இவங்க இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அதாவது ரிலேட்டிவ்ஸ் முன்னாடி ஒரு உயிர் போன மாதிரி தான் அவங்க ஃபுல்லாக சித்தரிச்சு வச்சிருக்காங்களே. அப்படின்னு என்ன அப்புறம் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாலும் கேட்டிங்கன்னா இருந்தாங்க. அவரே அன்கான்ஷியஸ் ஆகிட்டார் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தான் ரிலேட்டிவ்ஸே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்றது மனைவி மௌனிகா இருக்கால, இவ சொல்றது மட்டும் தான் உண்மைன்னு எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உண்மையானு கேட்டீங்கன்னா போலீஸுக்கு சந்தேகம் வராமல் எப்படி இருக்கும்? ஏன்னா அது ரொம்ப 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 சஸ்பீஷியஸாக நடந்திருக்கு. ஓகேவா? அந்த மனைவி சொல்றாங்கன்ற ஒரே காரணத்துக்காக எல்லாத்தையும் நம்பிட முடியாதுல, காலம் இப்போ அப்படியா இருக்குது. போலீஸார் என்ன பண்றாங்க, சந்தேக மரணம் அப்படின்னு கேஸை ஃபைல் பண்ணி அவங்க ஃபுல்லாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்க விசாரிக்க தான் ஒரு ஒரு உண்மையாக வெளியே வந்து விழுது. அந்த உண்மைகளை ஃபுல்லாக இப்போ சொல்கிற மக்களே, உங்களுக்கே இப்படிலாமாப்பா நடந்துக்கிறாங்க பொண்ணுங்க அப்படின்னு தோண ஆரம்பிக்கலாம். அதை பற்றி பார்ப்போமா?
என்ன இருக்கு, இந்த புருஷன் முன்னாடி இடையில சுரேஷ்க்கு மௌனிகாக்கு இடையில அடிக்கடி சண்டை வந்திருக்கு. அது காரணம், மௌனிகா நீங்க கொடுக்குற காசு பத்தலைங்க, நீங்க டிரைவரா இருக்கீங்க ஓகே, முடிஞ்சளவு குடும்பத்துக்கு உழைக்கிறீங்க, ஆனால் நீ கொடுக்குற காசு பத்தலை, என் கை செலவு காசு வேணும்னு அடம் பிடிச்சிருக்காங்க. சுரேஷ் எவ்வளோ பொறுமையாக சொல்லி பார்த்தா மௌனிகா கேட்குற மாதிரி தெரியல. ஒரு கட்டத்தில் சுரேஷ் கத்தியும் சொல்லி பார்த்துட்டாரு. இதில் கடுப்பான மௌனிகா இருக்கால, அவ பண்ண வேலை தாங்க கொடுமையை. இந்த வருஷம் பிறந்துச்சா, இது கூடவே கேவலமான ஒரு ஐடியாவும் அவளுக்கு பிறந்திருக்கு. என்ன பண்ணியிருக்கா, நாம உடம்பு வலிக்காம ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காம சம்பாதிக்கணும்னா பாலியல் தொழில் மட்டும்தான் ஒரே வழி, அதனால நம்ம அந்த தொழிலை பண்ணுவோமே அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கா. இதுக்காக லோக்கல்ல சில ஏஜென்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவனுங்களை பார்த்து பேசியிருக்கா. அவனுங்களும் கஸ்டமர்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கானுங்க. எப்போ ஜனவரி மாசத்துல இந்த கொடுமை நடக்குது. கஸ்டமர்ஸ் குவிய ஆரம்பிக்கவே அந்த அம்மா கையில பணமும் நல்லா குவிய ஆரம்பிச்சிருக்கு. தனக்கான தேவைகள் இருக்குல்ல, அதுக்கு மேலே என்னென்ன விஷயங்களை செலவு பண்ண முடியுமோ எல்லாத்தையும் செலவு பண்ணி அந்த லேடி ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்துட்டு இருந்திருக்கா. இந்த விஷயம் அந்த புருஷனுக்கு தெரிய வரவே இல்லை. அதான் இங்கே எப்படின்னே தெரியல, பேச்சுவார்த்தை குறைஞ்சா இந்த அளவுக்கு குறைஞ்சிருமான்னு எல்லாமே. இந்த மௌனிகாவுக்கு அஜய் அப்படின்ற பர்சனோடு பயங்கரமா நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பர்சன் வேற யாரும் இல்லை, அவ பார்த்த ஏஜென்ட்ஸ்ல ஒரு ஏஜென்ட் இவன், இவா அஜய். ரெண்டு பேருக்கும் நெருக்கம் அதிகரிச்ச விஷயம் மட்டும் அந்த சுரேஷுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சது சுரேஷ் வழக்கம் போல கணவர்கள் பண்றதான் கூப்பிட்டு கண்டிச்சிருக்காப்புல. ஏமா வேணாமா, ரெண்டு குழந்தைங்க இருக்கு, இதெல்லாம் தேவையில்லை, விட்டுரு, கட் பண்ணி விட்டுரு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. எதுக்கு மௌனிகா சரின்னு சொல்லிட்டு இருக்கா அவர்கிட்ட, சுரேஷ் கிட்ட. சுரேஷும் ஓகே புரிஞ்சுக்கிட்டா போல இருக்கு அப்படின்ட்டு அவரு வேலை கிளம்பிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் இந்த அஜய் கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கா மௌனிகா. என்ன நம்ம கேட்டிருக்கா, இந்த ஆளை இப்படியே விட்டுருந்தாலும் வேலைக்கு ஆகாது, நமக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, நாளை பின்ன நம்ம செய்யற தொழில் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கும் பிரச்சனை. பெரிய மல்டி மில்லியனர் மாதிரி என்ன தொழில் செய்யற மாதிரி விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த விஷயத்த டிஸ்கஸ் பண்ணிருக்க அந்த ரெண்டு சனியனுங்களும். ஃபுல்லா பேசி முடிச்சிச்சிங்களா? அஜய் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்ல, சுரேஷ் இருந்தா தானே பிரச்சனை, இல்லாம போயிட்டா அப்படின்ட்டு கொலை பண்றதுக்கு ஐடியா கொடுத்துருக்காங்க அவன் அஜய். இந்த அறிவு கட்டதும் சரின்ட்டு பண்ண ஆரம்பிச்சிருக்காத. மொதல் அட்டம்ப்ட் என்ன தெரியுமா பண்றாங்க அந்த மௌனிகா மேடமே, சுரேஷுக்கு அசைவ உணவுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த அசைவ உணவை வீட்டில் செஞ்சுட்டு அவர் கட்டாயமா சாப்பிட்டே தீருவார் அப்படின்ற நம்பிக்கையில வீட்டில் செஞ்சுட்டு இந்த வயாகரா மாத்திரை இருக்குல்ல, கிட்டத்தட்ட பதினஞ்சு மாத்திரைக்கு மேல, இதெல்லாம் எப்படி சோர்ஸ் பண்றாங்க, எப்படி கையில வருதுன்னு தெரியல. அந்த தொழில் பண்ணாலும் ஈஸியாக வருதா நோ தெரியல. பதினஞ்சு வயாகரா மாத்திரைக்கு மேல அந்த அசைவ உணவுல கலந்துட்டு இருக்காங்க. அசைவம் சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்க நல்லா தெரியும், அந்த வாசனையை வச்சு இது நல்லா இருக்கா நல்லா இல்லைன்ற அளவுக்கு அவங்க புரிஞ்சுப்பாங்க. இந்த மாத்திரை ஃபுல்லாக கலந்தாச்சா, இதை எடுத்து பரிமாறவும் ஆரம்பிக்கிறான். யாருக்கு? சுரேஷுக்கு. பசியில வந்த அந்த மனுஷன் சாப்பிடலான்னு உட்கார்றாப்புல. வீட்டில் பிடிச்ச அசைவ உணவு வேறையா, நல்லா சாப்பிடலான்னு உட்கார்றாப்புல. அப்ப இந்த வாசனை இருக்குல்ல வித்தியாசமா இருந்திருக்குங்க. ஒரு மாதிரி மாத்திரை ஸ்மெல் வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போல ஸ்மெல் வந்திருக்கு. அப்போ உடனே அவரு உஷாராகலை, ஆனா ஏதோ ஒரு வாடை வருது, எனக்கு வேணாமா, ஏதோ கெட்டு போன கறியா கூட கொடுத்துருப்பாங்க வேணாமா அப்படின்ட்டு அவர் அதை சாப்பிடலங்க. நல்ல வேளை சாப்பிடல, கிளம்பி போயிட்டாப்புல, வெளியே போய் சாப்பிட்டுக்கிற அப்படின்ட்டு. மொத கொலை முயற்சி தோல்வியில முடிவடைஞ்சிருச்சா. இதை அந்த அஜய் கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கா மௌனிகா. அதுக்கப்புறம் அந்த அஜய் மோட்டிவேட் பண்ணியிருக்கான். கரும எது எதெல்லாம் மோட்டிவேட் பண்றானுங்க பார்த்தீங்களா.
ரெண்டாவது அட்டம் இப்போ இதில் வெற்றிங்க அந்த மௌனிகாவுக்கு. என்ன இருக்கு, சுரேஷ் கொஞ்சம் தண்ணி வண்டி, சரக்கு அதிகமாக சாப்பிட்ற ஆள். அவர் வீட்டுக்கு வழக்கம் போல சரக்கு வாங்கி வச்சுட்டு சாப்பிட்ற பர்சனு சரக்கு அன்னைக்கு கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. வந்தவர் அந்த பாட்டில் அங்கே வச்சுட்டு கொஞ்சம் ஊற்றிட்டு குளிச்சுட்டு வரலான்னு சொல்லி போயிருக்காருங்க. குடிக்கிறதுக்கு முன்னாடி குளிக்கலாம்னு சொல்லி போயிருக்காரு. அந்த கேப்பில் இந்த தூக்க மாத்திரைங்க இருக்குல்ல இது, அப்புறம் இந்த பிபிக்கான டேப்லெட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல இது, இது எல்லாத்தையும் தூள் தூளாக நொறுக்கி அதை அந்த சரக்குல போட்டு கலந்துட்டு இருக்கா அந்த பொண்டாட்டி மௌனிகா. இது கூட வேற என்னென்ன கருமத்தை போட்டு கலந்தான்னு தெரிலங்க. இது எல்லாம் பொடியாக கலந்தாச்சா. சரக்கு சாப்பாடு கூட பல ஆண்கள் வேணான்னு சொல்லலாம், ஆனால் சரக்கை ரொம்ப கஷ்டம் இல்லை. குளிச்சுட்டு வந்தவர் சரக்கு எடுத்து மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. குடிச்ச உடனே சுயநினைவு இல்லாத ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. இதுக்கப்புறம் தான் அவ வேலையை ஆரம்பிச்சிருக்கா. மௌனிகா என்ன பண்ணிருக்கா, அவரோட புடவை இருக்குல்ல அதை எடுத்து சுரேஷோட கழுத்தை அப்படி நெரிச்சிருக்கா. நெரிச்சு கொன்னே போட்டா. கொலை நடந்த பிற்பாடு சுரேஷ் செத்துட்டாருன்ற விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் கதறி அழுதபடியே ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபோன் அடிச்சிருக்கா. ஐயோ இது போல ஆயிடுச்சு, நைட்ல ரெண்டு பேர் தனியா இருக்கும்போது இது போல ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டுருக்கா. அவங்கெல்லாம் பதறிக்கிட்டு வராங்க. நேற்று கூட பதறி நல்லா தானே பேசிட்டு இருந்தா அதுன்னு சொல்லிட்டு அவங்க பதறிக்கிட்டு வராங்க. வந்து பார்த்தா அவங்க பணமா வீட்டில் கிடக்குறாரு. இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணலாம் அப்படின்ற நம்பிக்கையில, சரி பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்தால் உயிர் ஒரு வேளை வந்துச்சுன்னா அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க தூக்கிட்டு போறாங்க. அங்கே போகும்போது டாக்டர் சொல்லிட்டாங்க, எங்க பிராட் டெட்டுங்க, வர வழியிலே இறந்துட்டார் அப்படின்ட்டு. ஆனால் இந்த விஷயத்துல தெலங்கானா போலீஸை பாராட்டி ஆகணும் மக்களே. எவ்வளோ சிக்கலான வழக்கு இது, ஆனால் இதை ப்ராப்பராக கண்டுபிடிச்சிருக்காங்க, அனலைஸ் பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்டிகேஷன் அவ்வளோ சூப்பராக போயிருக்கு. இதுக்காக பாராட்டலாம். அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஒட்டு மொத்தமாக. மௌனிகா சேர்க்காதீங்க, அது ஆறு சேர்த்தா, அது சேர்க்காம ஒட்டு மொத்தமாக அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. யார் யார்? ஸ்ரீஜா முப்பத்தி ரெண்டு வயசு, சிவகிருஷ்ணா இருபத்தேழு வயசு தான், எந்த கேங்கில் பார்த்தீங்களா? அஜய் இருபத்தெட்டு வயசு, சந்தியா என்கிற ராதா முப்பத்தி ஒன்பது வயது, நல்ல தேவதாஸ் பேரை பார்த்தீங்களா நாற்பத்தி ஒன்பது வயசு. இவங்க எல்லாரையுமே போலீஸார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர்னு ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ண பண்ண இன்னும் புதுசு புதுசாக நிறைய கதைகள் ஒன்று ஒன்றா வந்து விழுந்துகிட்டு இருக்கு. இந்த ஸ்ரீஜா சொன்னல, இவங்க மௌனிகாவோட உறவுக்கார பெண்மணி. நிறைய குடும்பங்களை வர மாதிரி அவங்களுக்கும் குடும்ப கஷ்டம், பணம் பெருசாக இல்லை, இதை புலம்பிட்டு இருந்திருக்காங்க மௌனிகா கிட்ட. மௌனிகா உடனே அவ்வளோதானே பிரச்சனை, ஃபுல் டைம் வேலைலாம் இல்லை, பார்ட் டைம் தான், அப்பப்போ கஸ்டமர் வருவாங்க, நீங்கள் ஹேண்டில் பண்ணால் போதும்ன்ட்டு இந்த தொழில் உள்ள கூட்டு வந்துட்டான். யாரோ ஸ்ரீஜாவை அந்த ஏஜென்ட்ஸ் கிட்ட இன்ட்ரோ பண்ணி விட்டு ஸ்ரீஜாவையும் ஒரு வழியாக இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டாளா. இன்னொரு பக்கம் இந்த ராதா சொன்ன பார்த்தீங்களா, அந்த லேடி ஒரு மெடிக்கல் ஏஜென்சியோட ஓனர். அந்த தொழில் போக இந்த தொழிலும் சைடில் ஓடிட்டு இருந்திருக்கு. இந்த பாலியல் தொழிலுக்கு ஆள் சேர்க்கறதுல மட்டும் இந்த டீம் அவ்வளோ மும்முரம் காமிச்சிருக்குங்க ஒவ்வொருத்தரும். ஏன்னா இது போல ஆட்களை கொண்டு வந்துட்டா கஸ்டமர் கிட்ட பத்தாயிரம் வாங்கிட்டு இவங்க ஒரு ஏழாயிரம் அவங்களுக்கு ஒரு மூவாயிரம் கொடுத்து ஏமாத்தலால இது போல விஷயங்களுக்காகவே இது போல குடும்ப கஷ்டத்துல தவிப்பாங்களே அவங்கள பல பேரும் தொழிலுக்குள்ள இழுத்துட்டு வரதுக்கு அவ்வளோ தூரம் பிரயத்தனப்பட்டிருக்காங்க. தொழிலை விஸ்தரிக்கிறதுக்குள்ள இந்த சுரேஷ் பிரச்சனை ஆரம்பிச்சது பாருங்க. நாளை பின்ன இவர் எங்கேருந்து பிரச்சனையா வந்துருவாருன்ற பயத்திலே தான் கட்டின புருஷனை கொண்டு இருக்கா மோனிகா. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை முதன்மையான விஷயம், இல்லத்தரசிகளோட டிஜிட்டல் பாலியல் வீடியோஸ் இருக்குல்ல, அது இப்போ எந்த அளவுக்கு சகஜமாயிடுச்சு. அதே போல் இந்த பாலியல் தொழிலும் ரொம்ப சகஜமாயிட்டு இருக்கு. இல்லத்தரசிகள் இது இப்போ அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்படி ஆன்லைனில் ஃபுல்லாக லைவ் வீடியோ நாம் அப்படி இப்படி இருக்கா மாதிரி போட்டோம்னாக்கா அதுக்கு நிறைய காசு குவியுது. மெம்பர்ஸாக நிறைய பேர் உள்ளே வராங்க, பெரிய பெரிய ஷோஸ்லாம் கூப்பிடுவாங்க போல இருக்கு, டிவி ஷோஸ்லாம் அப்படின்னு நிறைய பேருக்கு என்ன வர ஆரம்பிச்சிச்சா, அது இப்போ சகஜமாயிடுச்சா. இப்போ அடுத்து என்ன, இல்லத்தரசிகளும் பாலியல் தொழில் செய்யலாம்னு பப்ளிக்காக விளம்பரம் தான் படுத்தலை, ஆனால் மறைமுகமாக அந்த விஷயம் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், காசு சம்பாதிக்க இது மட்டுமே வழி கிடையாது. ஆனால் அந்த நேரத்தில் உடல் உழைப்பு வேணாம், நேரமும் மிச்சமாகுதுன்னு யாருன்னா தூபம் போடுறாங்கன்னா அதை நம்புறதுக்கு பல பெண்கள் கூட்டமும் இங்கே இருக்க தான் செய்யுது. பெண்களை விடுங்க, இந்த ஆண்கள் சார்ந்து இப்போ அதுதான் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. ஆண்கள் இது போல தொழிலில் ஈடுபடுறது இப்போ அது வேற அதிகரிச்சிருக்கு. கூப்பிட்டா போயிடாதீங்க, தூபம் போட்டால் நம்பாதீங்க, உழைச்சி சம்பாதிக்க ஆயிரம் வழிகள் இருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கேட்பாரின்றி வாழணும்னா கல்யாணம் பண்ணிக்காதீங்க, அவ்வளோதான் சிம்பிள். என்னை எதுக்கும் கேட்காத, நான் நினச்சபடி வாழணும், என்னால் சம்பாதிச்சு சுயமாக நிற்க முடியும் அப்படின்னா நீ கல்யாணமே பண்ணிக்காத. அதை விட்டு மேரேஜும் பண்ணுவேன், அதுக்கப்புறம் இல்லாத போல எல்லா வேலையும் பார்ப்பேனா மேரேஜ் லைஃப் செட்டே ஆகாது. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த அனர்த்தத்தில் யார் பாதிக்கப்பட்டவங்கன்னு நினைக்கிறீங்க? மௌனிகா மௌனிகா கேங்கா, அதுங்க பண்ணது பாவம், அதை தூக்கி போடுங்க. சுரேஷோட ஃபேமிலி இருக்குல்ல, அவங்க பாதிக்கப்பட்டவங்க. அவங்களுக்கெல்லாம் மேலே ரெண்டு குழந்தைங்க. ஏன்னா இந்த தம்பதிக்கு ரெண்டு குழந்தைங்க வேறு இருக்காங்க. அந்த குழந்தைங்க ஃபியூச்சரை நினைக்கும் போது தான் நமக்கே கஷ்டமா இருக்குங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த மாயம் ஸ்டுடியோஸ் நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.